அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்கள் வயிற்றில் கரு தங்கவில்லையா? நிறைய பெண்களுக்கு தன்னுடைய வயிற்றில் குழந்தை இன்னும் வரவில்லையே, கரு இன்னும் உற்பத்தி ஆகவில்லையே, அதாவது கரு உற்பத்தி ஆகியிருக்கும், ஆகி அது வந்து ஏதாவது கருச்சிதைவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடும். இதெல்லாம் எதனால் ஆகிறது? ஒரு குழந்தை முழுசாக பிறக்காம இது மாதிரி ஒரு கருச்சிதைவு ஏற்படுறது, ஒரு கருவே இன்னும் உண்டாகலை, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத நம்ம ஜாதகம் வடிவில் பார்க்கலாமா அப்படின்னா அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போது இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்திலே லக்னம் தனுசு ராசியிலே இருக்கு. இங்கே மகரம் ராசியிலே சூரியனும் புதனும், கும்ப ராசியிலே சுக்கிரன் இருக்கார், மேஷம் ராசியிலே ராகு, ரிஷபம் ராசியிலே செவ்வாய், கடகம் ராசியிலே குரு, அடுத்தபடியாக சிம்மம் ராசியிலே சனியும் சந்திரனும் இருக்கிறார்கள், துலாம் ராசியிலே கேது. இதை மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு, ஒரு உதாரண ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம இன்னைக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது, ஆய்வு செய்யும்போது, ஒரு கரு சிதைவு இல்லைன்னா கருவு இன்னும் உற்பத்தி ஆகவில்லை அப்படின்றதுக்கு என்னென்ன காரணங்கள், அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் இன்னைக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த உதாரண ஜாதகத்தில் லக்னம் அமைஞ்சிருக்கிற ராசி வந்து தனுசு ராசி. இப்போ புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்றது, குழந்தை பிறக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்றது ஐந்தாவது இடம். லக்னத்திலேருந்து ஐந்தாவது இடம். 1 2 3 4 5. இந்த அஞ்சாவது இடமாக இருக்கக்கூடிய இந்த உதாரண ஜாதகத்தில் மேஷ ராசி ஐந்தாவது இடமாக இருக்கு. அந்த மேஷ ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா ராகு. இப்படி இந்த ஐந்தாவது இடத்திலே ராகுவோ கேதுவோ இல்லை ஐந்தாவது ராசியில் வரக்கூடிய ஐந்தாவது ராசியில் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர பாதமாக இருந்தால், வேற எந்த கிரகம் வேணுமானாலும் இருக்கலாம், அந்த கிரகம் இருந்து அந்த கிரகம் இருக்கிற நட்சத்திர பாதம் என்ன பாதம், பாதசாரம், கிரக பாதசாரம் வந்து ராகுவோடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயமாகவோ இல்லைன்னா கேதுவோடைய நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரமாகவோ இருந்தால் அவர்களுக்கு கரு உண்டாவதற்கு ரொம்ப தாமதமாகும். அப்படியே கரு உண்டானாலும் கரு சிதைவு ஏற்பட காரணம் இருக்கு. இப்போ கரு சிதைவு எந்த மாதிரி சூழ்நிலையில ஏற்படக்கூடும் அப்படின்றதெல்லாம் பார்க்கறதுக்கு காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருப்பு, நிலம், வாயு, நீர். நெருப்பு, நிலம், வாயு, நீர். நெருப்பு, நிலம், வாயு, நீர். இப்படி நம்ம பார்க்குறோம். இப்படி பார்க்கும்போது நெருப்பு அப்படின்றது ஒரு பெண் வந்து கரு உண்டாயிருக்கு. அவங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3 மாசமோ 4 மாசமோ அவங்களுக்கு கர்ப்பம் தரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எந்த சூழ்நிலையில் ஜாதக அமைப்புப்படி நம்ம பார்க்கும்போது அது இருக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தோட நெருப்பு ராசியா, நில ராசியா, நீர் ராசியா, வாயு ராசியான்னு பார்க்கணும். இப்போ நெருப்பு ராசி அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ சமையல் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க சமையல் செஞ்சிட்டு இருக்கும்போது ஏதோ வெந்நீரோ சாம்பாரோ ரசமோ ஏதோ ஒன்று அடுப்பில் வச்சுருப்பாங்க. அதை எடுக்கிறாங்க. வயிறு இப்படி முன்னால் கொஞ்சம் இருக்கும், ஒரு சிரமப்பட்டு கொஞ்சம் இப்படி இறக்கி வைக்கிறதுக்கு சிரமப்பட்டு பண்ணும்போது கை ஸ்லிப்பாகி அந்த சூடான தண்ணீராகவோ சாம்பாரோ ரசமோ ஏதோ ஒரு பொருள், அந்த நெருப்பு அது வந்து அங்கே படும். வயிற்றுல பட்ட உடனே அந்த பட்ட வேகத்திலே ஒரு அதிர்ச்சி இருக்கு பாருங்களேன், அந்த ஒரு ஷாக் ஆகிறாங்க பாருங்க அந்த கர்ப்பஸ்திரீகள், அதனாலே கருச்சிதைவு ஏற்படலாம். அடுத்தது நிலம் ராசி. நிலம் ராசியிலே ராகுவோ கேதுவோ, ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயமோ கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலமோ இருந்தால் அப்போ நிலம் ராசி. நிலம் ராசி அப்படின்றது போது என்ன அப்படின்னா சாதாரணமாக இப்படி நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஏதாவது கோயில் பிரதட்சணம் பண்ணுவாங்க, இல்லை வேற எங்கேயாவது போவாங்க. அப்படி வரும்போது ஒரு படிக்கட்டு இடறி, ஒரு படிக்கட்டு ஒரு பக்கம் ஒரு படிக்கட்டு இருக்கும், அடுத்த படிக்கட்டு இருக்கும். இப்படி படிக்கட்டு இறங்கும் போது தெரியாம கால் ஸ்லிப் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி கால் ஸ்லிப் ஆகி விழும்பொழுது வயிற்றுல பட்டு கருசிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர். நீர் ராசி, நெருப்பு, நிலம், வாயு, நீர். இது வாயு. வாயுன்றது என்ன அப்படின்னா ஆகாயம். இப்போ ஒரு சில பேர் பரண மேலே ஏதாவது ஒரு பொருளை வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டூலை போட்டு அந்த பரண மேலே இருக்கிற பொருளை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க கர்ப்பஸ்திரீகள். குறிப்பாக நான் சொல்றது கர்ப்பஸ்திரீகளை பற்றி தான் சொல்கிறேன். இப்போ அதை பண்ணும்போது அந்த ஸ்டூலாகப்பட்டது மேலே போட்டிருக்கிற அந்த சேர் ஸ்டூல், அது அதோடைய தன்மை மாறி கொஞ்சம் ஷேக் ஆச்சுன்னா கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இது வாயு, ஆகாயம், மேலே இருந்து கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நீர். இப்போ கீழே தரையில வந்து தண்ணி சிந்தி இருக்குது. அப்போ ஏதோ தண்ணி கொஞ்சம் சிந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நடந்து வரும்போது கால் வழுக்கி அது வந்து எண்ணெய் கொட்டியிருக்கலாம், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல எண்ணெய் ஏதோ ஒன்று கொட்டியிருக்கலாம். அப்போ கொட்டியிருக்கும் போது எண்ணெயோ தண்ணீரோ இதை மாதிரி ஏதாவது ஒன்று இருந்து அந்த கர்ப்பஸ்திரிகள் நடந்து வரும்போது வழுக்கி விழுந்தால் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்புண்டு. இதை வந்து காலபுருஷ தத்துவப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு அமைப்பில் கருச்சிதைவு ஏற்படும். எப்படி ஏற்படும் அப்படின்னா, இன்டென்ஷனலாக இவங்க கர்ப்பம் தரிச்சிருக்கிறது இன்னொருத்தருக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சில பேர் பொருளில் ஏதாவது ஒரு வஸ்துவை வச்சு கொடுத்து அந்த கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு காரணமாக வழிவகுப்ப வாய்ப்பு இருக்குது. சில பழங்கள்லாம் சாப்பிடக்கூடாது கர்ப்பஸ்திரீகள் அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க என்னென்னு, ஏன்னா அதெல்லாம் நான் சொல்கிறத நல்லதில்லை. சில இது வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்கும். சில இதெல்லாம் கர்ப்பஸ்திரீகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு டைரெக்டாக கொடுத்தா தெரிஞ்சிடும். அப்போது என்ன பண்ணுவாங்க, அதோடைய ரசத்தையோ இல்லைன்னா அதோடைய எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து வேற ஒரு பொருளோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்வீட் மாதிரி செஞ்சு கொடுக்குறது. இதை மாதிரி பண்ணாங்கன்னா அப்போவும் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ இதெல்லாம் எப்படி உங்களுக்கு அது அமையும் அப்படின்னா, முக்கியமான இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேது. இந்த ராகு கேது, குறிப்பாக ராகு இருந்தால் ரொம்ப உஷாராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சமாச்சாரம். இந்த ராகுவோ இல்லை ராகுவின் நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயமாக இருந்தால் இந்த மாதிரி சில பேர் வேண்டாதவர்கள் கர்ப்பம் தரிச்சிருக்கிறது பிடிக்கல அப்படின்னு இருந்தால் பண்ணக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இதெல்லாம் கருச்சிதைவுக்கு காரணங்கள். ஸோ அதுக்கு இப்போ இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்தாவது இடம், இந்த ஐந்தாவது இடத்திலே ஒரு குரு வீடோ குருவின் நட்சத்திரமோ சேர்ந்து இருந்தால், வேற ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, குருவின் நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கு, அல்ல குரு வீட்டில் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு மீனம் ராசி ஐந்தாவது வீடாக வருதுன்னு வச்சுக்கோங்க. லக்னம் இங்கே இருக்கு, 1 2 3 4 5 இந்த இடத்துல இருந்தால் அவர் பாதுகாக்கப்படுவார். அவர் பாதுகாக்கப்படுவார். குருவின் கடாட்சம் உண்டு. குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை. அப்போ இந்த குரு அருள் அப்படின்னா அதுக்கு என்ன முக்கியமான காரணம் இருக்கும்னா, என்னுடைய ஜாதகத்தில் அஞ்சாவது இடத்துல குரு இருக்கு, அதனால எனக்கு புத்திரஸ்தானம் நல்லா இருக்கு, அதனால அப்படின்னு நினைக்கக்கூடாது, கர்வப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா, அவங்க மாமியார் மாமனாரை நல்லா கவனிச்சுக்கிறாங்களா, இதெல்லாம் கூட காரணம் தான்.
அவங்க கல்யாணமாகி வந்தவர்கள் தன்னுடைய கணவனுடைய தகப்பனார் மாமனார் அந்த அவர் வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்கார். அம்மா வந்து மாமியார்ன்றவங்க அம்மா ஸ்தானத்தில். இப்போ அவங்களையும் அம்மா அப்பாவாக பாவிச்சு அவங்களுக்கு பணிவிடை செய்ய வேணும். அவங்கள கண்டுக்காமே விடுறது, ஒரு காஃபி டீ போட்டு கொடுக்கறது இல்லை, ஒரு எதுவுமே பண்ணுறது இல்லை அப்படின்னா, நீ இந்த இடத்துல அஞ்சாவது ஸ்தானம் குரு வீட்டில் ராகு இருந்தாலோ கேது இருந்தாலோ தனக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டுன்னு ஒரு மமதை இருக்க வேண்டாம். இந்த விஷயங்களும் அவங்க செய்யணும். இதில் வந்து செய்ய தவறினால் கடவுள் கண்டிப்பாக இதுக்கு கடாட்சம் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஒரு மீடியா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடைப்பட்ட ஒரு லிங்க், இன்டர்லிங்க் கனெக்ஷன் எது கொடுக்கறதுன்னா இந்த குரு தான். இப்போ ஏதோ ஒரு சேனலை நம்ம வந்து எங்கேருந்தோ ஒளிபரப்புறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற டிவியில் நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த டிவியில் நம்ம பார்க்குறோம், இது ஜீவாத்மா. பரமாத்மான்றது எங்கேருந்தோ ஒளிபரப்பக்கூடிய இந்த எக்ஸ் சேனல், சேனல் பேர்லாம் நான் சொல்லலை, எக்ஸ் சேனல் அது ஜீவ பரமாத்மான்னு வச்சுக்கோங்க. அந்த பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் நடுவில் என்ன இருக்குது உங்களுக்கு? சேட்டலைட் கனெக்ஷன் இல்லைங்களா? சேட்டலைட் கனெக்ஷன். சேட்டலைட் கனெக்ஷன்றது நிறைய இவ பேரில் உங்களுக்கு வந்து ஒரு கருவி ஒன்று கொடுத்து அந்த கருவி வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்கும். அதுதான் குரு. அந்த குரு இருக்குந்தா உங்களுக்கு இதுவாக இருக்கும். அந்த குரு எப்போ மகிழ்ச்சி அடைவார், எப்போ சந்தோஷமாவார் அப்படின்னா, அவங்கவுங்க நீ அம்மா அப்பாவை நீ கவனிச்சுக்கிறியா, மாமியார் மாமனாரும் உனக்கு அம்மா அப்பா தான், இதெல்லாம் நீ ஒழுங்காக திறம்பட செஞ்சா உன்னுடைய வயிற்றில் கரு தங்க குரு உதவுவார் அப்படின்னு இந்த முழுக்க இந்த இடத்துல புத்திரஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் பார்க்கணும். அதில் ராகு கேது, ராகுவின் நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம், கேதுவின் நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம், இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அது சில பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரம், இதை மாதிரி இருக்கிறவங்க ஜோதிடர்களை நீங்கள் அணுகலாம். உங்களுக்கு தகவல் வேணும்னா கன்சல்டேஷனாக எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கன்சல்ட் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன், 9791084771. இதில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பித்து தன்னுடைய மகளுக்கோ தன்னுடைய மருமகளுக்கோ இன்னும் குழந்தை தங்க மாட்டேன்றது, இவ்வளோ வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி இன்னும் வரவில்லை, குழந்தை வரலை, அதுக்கு என்ன காரணம், நாங்கள் என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கு உண்டான பரிகாரங்கள் கொடுக்கப்படும். அந்த பரிகாரங்களை முறைப்படி செவ்வனே நம்பிக்கையோடு செய்யணும், வேற எதுவுமே இல்லை. நம்பிக்கையாக நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போது இந்த முக்கியமாக இந்த மாதிரி இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் புனர்பூ தோஷம் அப்படின்னு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலே சனியும் சந்திரனும் சேர்க்கை பெற்றிருக்கு. அப்போது சனியும் சந்திரனும் சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு இப்போ நம்ம இருக்கிற டாபிக் வந்து குழந்தை பாக்கியம், இது வந்து தாமதம் ஆகும். அப்போது இந்த புனர்பூ தோஷம் நிவர்த்தியாக என்ன பரிகாரம் செய்ய வேணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கன்சல்டேஷன் மூலமாக தான் கேட்டுக்கணும். உங்களுக்கு ஓவராலாக தான் நான் வீடியோவில் சொல்ல முடியும். இப்படி சில அமைப்புகள் இந்த ஜாதக அமைப்பில் இருந்து உங்கள் வயிற்றில் கரு தங்கவில்லையா, கவலைப்படாதீர்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை வச்சுக்கோங்க. உங்கள் மகளுக்கு, உங்களுடைய யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ மருமகளுக்கோ நல்லபடியாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைத்து நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கன்சல்டேஷன் தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணி அணுகுங்கள். நீங்கள் வந்து இதுக்கு மட்டும் நான் வந்து ஒரு என்ன இது சொல்கிறேன், ஏன்னா இது வந்து குழந்தை சமாச்சாரம் இல்லையா, அதுக்காக நான் ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன். நீங்கள் உண்மையாகவே கடவுளுக்கு பிரார்த்தனை பண்ணுற மாதிரி நினச்சிண்டு குழந்தை பிறந்த உடனே அப்புறமாக நீங்கள் எனக்கு தட்சிணை அனுப்பிச்சா போகிறோம். நான் அதுக்கு முன்னால் உங்களை நான் தட்சிணை கேட்கவே இல்லை. நான் பரிகாரங்கள் நீங்கள் கேட்கும்போது இந்த ஜாதகத்தை அமைச்சு உங்களுக்கு நான் பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதுபடி கிரமமாக நீங்கள் செய்யுங்க. தட்சிணை உங்கள் விருப்பம்தான். இவ்வளோ இவ்வளோ விருப்பம் இவ்வளோ அவ்வளோலாம் நான் சொல்லலை, அது உங்கள் விருப்பம்தான். குழந்தை பிறந்தவுடன் ஒரு மாதம் கழித்து கூட நீங்கள் செலுத்தலாம். தட்சிணை கூகுள் பேயில் நீங்கள் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இவ்வளோ ஒரு தளர்வு கொடுத்துருக்கேன் இந்த தட்சிணையில். ஏன்னா பொதுவாக தட்சிணை சில பேர் தட்சிணை அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் ஜோதிட பலன்கள் சொல்லுவாங்க. என்னுடைய இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல நான் வந்து அவங்க அனுப்புகிறத என்னைக்கு வேணுமோ ஜாதகத்தை வாங்கிட்டு அவங்க என்ன சொல்ல விரும்புகிறார்களோ வாய்ஸ் மெசேஜ் வாங்கிட்டு நான் பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுவேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து எவ்வளோ ஐயா தட்சிணைன்னு கேட்பாங்க, உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க அனுப்புவாங்க. இது எவ்வளோ அவங்களுடைய யதா சௌரியம். அதனால் இந்த இதுக்கு மட்டும் நான் வந்து ஒரு விதி விலக்காக சொல்கிறேன். ஏன்னா இது வந்து குழந்தை, இப்போது ஆட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு போடுறோம் இல்லையா, அது மாதிரி இதை நான் இலவசம்னு சொல்லலை. ஏன்னா இப்போ நான் உங்ககிட்டேருந்து பெறக்கூடிய இந்த தட்சிணை 3 பங்காக பிரிக்கப்பட்டு விளக்கேற்ற முடியாத கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்க உபயோகப்படுத்துகிறேன். ரெண்டாவது, கைகால் விளங்காம கொஞ்சம் முடவர்களாக இருக்காங்க பாருங்க, பிசிக்கலி சேலஞ்சு பர்சன், அவங்களுக்கு முடிந்த உதவிகளை செய்கிறேன். இது என்னென்னா ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் பேர் சொல்ல முடியாது. அதனால் இதை வந்து ஜோசிய இதுலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு போர்ஷனை அதுக்கு கொடுப்பேன். சில பேர் பார்த்தீங்கன்னா வயசானவர்கள், ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், வயசான இருக்கலாம், அவங்களால ஓடி உழைக்க முடியாது, கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோ இல்லை அதுக்கு சாப்பாடுக்கு உண்டான பணம் கொடுத்தோ உதவி செய்வேன். இதெல்லாம் யார் சார்பாக செய்கிறேன்னா உங்கள் சார்பாகத்தான் செய்கிறேன். அதனால் இதுக்காகத்தான் நான் வந்து ஆட்டோவுக்கு பிரசவத்துக்கு இலவசன்ற மாதிரி இதுக்கு நான் இலவசம் கொடுக்க முடியாத காரணம் இதுதான். தாமதமாக கொடுக்கலாம், நீங்கள் குழந்தை பிறந்த உடனே கொடுக்கலாம். ஆனால் ஒன்று வைராகியம், நம்ம கண்டிப்பாக இவருக்கு இந்த ஜோசியருக்கு தட்சிணை கொடுத்தாக வேண்டும். நல்லபடியாக தனக்கோ தன் மகனுக்கோ மகளுக்கோ தன்னுடைய மருமகளுக்கோ கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை வச்சுட்டு நீங்கள் இந்த யூடியூப் வீடியோவை முழுக்க பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னை வாட்ஸ்அப்பில் அணுகி நீங்கள் அதில் பதிவில் போட்டலாம். ஃபோனில் கேட்கணுன்றது கூட கிடையாது. நீங்கள் உங்களுடைய இதை பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், உங்கள் யாருக்கு பார்க்கணும், என்ன ஏதுன்னு அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, ஜாதகம் இல்லை அப்படின்னீங்கன்னா பிறந்த ஜாதகருடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை கொடுங்க. கொடுத்துட்டு நாங்கள் வாய்ஸ் மெசேஜில் கொடுப்பேன், பதிவுகள்லேயும் உங்களுக்கு பரிகாரங்கள்லாம் கொடுப்பேன். இதை வச்சுட்டு நீங்கள் பரிகாரங்களை கரெக்டாக செய்யுங்க. டவுட் இருந்தால் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை, ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம். அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கொடுங்க. நிறைய பேருக்கு இந்த யூடியூப் வீடியோவை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.